குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நம்ம Sakthi Peedam வாயிலாக மீண்டும் ஒரு நல்ல ஆராய்ச்சி தலைப்பு, நட்சத்திர பலன்கள். இன்னைக்கு நம்ம பூர நட்சத்திரத்தை பார்க்குறோம். இப்போ பதினோராவது நட்சத்திரம் காலபுருஷனுக்கு பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பொதுவாகவே செல்வ செழிப்பு தரக்கூடிய நட்சத்திரம், சுபகாரியங்களை செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நட்சத்திரம். திருமால், அதாவது குறிப்பா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ரங்கமன்னாரை ஆஹ் அவர் மேல் காதல் கொண்டு உருகி அவரோடவே இரண்டரை கலந்த கோதை நாச்சியார் பிறந்த நட்சத்திரம். அவர் பேர் ஆண்டாள் அப்படின்றது திருமாலை ஆண்டாள் அப்படின்றதுனால ஆண்டாள்னு பேர் வந்துச்சு. ஆனா அவரோட ஆக்சுவல் அவங்களோட பேர் வந்து கோதை நாச்சியார். சரி, ஆஹ் இந்த பூர நட்சத்திரம் சிம்மராசியில வரக்கூடிய நடு நட்சத்திரம். காலபுருஷனுக்கு பதினொன்னாவது நட்சத்திரமா வரதுனால செல்வ வளத்துக்கு குறைவில்லாதுன்னு ஆல்ரெடி சொன்னேன். இந்த நட்சத்திரத்துல பிறக்கிற குழந்தைகள் அவங்களுடைய வீட்டுல பெரியவங்க வறுமையில் இருந்தாங்கன்னா கூட பூர நட்சத்திரத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த வறுமை உடனடியாக கொஞ்சம் குறைஞ்சு ஓரளவுக்கு தொழில் மிகுதியாகும். அவங்க அவங்க ஜாதக அமைப்பை பொறுத்து பெரிய லக்கும் வரலாம். அட்லீஸ்ட் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தவங்க ஒரு மூணு வேளை நல்லா சாப்பிட்ற அளவுக்காவது வரலாம். அது அது அந்தந்த ஜாதக பலனை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். பட் கண்டிப்பா கொஞ்சமாவது மாறும், கண்டிப்பா கொஞ்சமாவது பொருளாதாரம் முன்னேறும். இந்த குழந்தைங்க பூர நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறந்தா அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு. சரி, பெரும்பாலும் தனியா ஒரு குழந்தை, ஒத்த ஒத்த குழந்தை அப்படி பிறக்கிற ஃபேமிலி இந்த பூர நட்சத்திரம். ஒருவேளை இவங்களுக்கு சகோதரனோ சகோதரியோ பிறந்தா கூட சில நேரங்களில் அவங்க தவறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது பாட்டி வீடு தாத்தா வீட்டுல பெரியம்மாவுக்கு குழந்தை இல்லை, அத்தைக்கு குழந்தை இல்லை, சித்தி குழந்தை இல்லை, ஸோ அங்க வளரட்டும், அந்த மாதிரி கொஞ்சம் சகோதரனோடு டிட்டாச் ஆகிற மாதிரியான, சகோதரியோடு டிட்டாச் ஆகிற மாதிரியான ஒரு நட்சத்திரம் இது. இந்த ஃபேமிலியில அப்படி இருந்தா இந்த இந்த குழந்தையால இந்த ஃபேமிலிக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். இல்லாம ரெண்டு குழந்தையும் புற நட்சத்திரத்துல ஒரு குழந்தை, இன்னொரு நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தவறி போறதுக்கோ பிரச்சனை வர்றதுக்கோ, அல்ல இந்த குழந்தைங்க ரெண்டும் ஒன்னா வளரும் போது குடும்பத்துல நிறைய பொருளாதார பிரச்சனை வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இந்த பூர நட்சத்திரம் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்கல்ல, பிறக்கும் போதே நல்ல ஒரு ஒரு தேவைகள் பூர்த்தி ஆகிற மாதிரியான ஒரு குடும்பத்துல பிறக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவங்களுக்கு வரும். சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்றதுனால சுகபோகங்களுக்கு இவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சுகபோகங்கள்னா என்ன? ஒரு ஒரு கார்ல போறது, ஒரு நல்ல வீடு கட்டுறது, ஒரு நல்ல ருசியா சாப்பிட்றது, ஒரு நல்ல விதவிதமா ட்ரெஸ் பண்ணி பியூட்டி கான்சியஸா இருக்கிறது, நல்ல சிகை அலங்காரம் முக அலங்காரம் எல்லாம் செஞ்சுக்கிறது, அதே மாதிரி பெண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்துல அதிக ஈடுபாடு காட்ட, அவங்களுடைய அழகை அதிகமாக ஆராதிக்கிறது, வர்ணிக்கிறது, அதை பத்தி நிறைய மனசுக்குள்ள கற்பனைகள் செய்யறது. பெண்ணாக இருந்தால் அப்படியே எதிர்பாலினத்தவரை பற்றி கொஞ்சம் அதிகப்படியான எதிர்பார்ப்புகள். இப்போ ஆணாக இருந்தா நிறைய கற்பனைகள் பண்றது, நிறைய அந்த மாதிரி அழகான விஷயங்களை தேடி தேடி இது இருக்கும். பெண்ணாக இருந்தா தனக்கு வரக்கூடிய கணவன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஒரு நட்சத்திரத்துல பிறந்தா மற்ற நட்சத்திரங்களை விட கொஞ்சம் அழகானவங்களா இருக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உள்ளவங்களா இருக்கணும், மியூசிக்கை ரசிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும், தன்னை வர்ணிக்க தெரிந்தவர்களா இருக்கணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதுதான் ரெண்டு பேத்துக்கும் இருக்கிற வித்தியாசம், ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பூர நட்சத்திரத்துல இருக்கிற வித்தியாசம். இந்த பூரம் பொதுவாக வந்துட்டு ஆஹ் பால் தரக்கூடிய நட்சத்திரம். ஸோ அப்போ இந்த டைம்ல வந்துட்டு உணவு முத முதல்ல குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறது, ஆஹ் ஒரு நல்ல விஷயங்களுக்கு அடித்தளம் போடுறது, ஆஹ் இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் நீண்ட காலம் நமக்கு பலன் தந்துகிட்டே இருக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய அந்த முதல் அடி, முதல் ஸ்டெப்பை இந்த நட்சத்திரத்துல எடுக்கலாம், நல்லது. இந்த பூர நட்சத்திரம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கலைத்துவம் அதிகமான நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு தெய்வ பக்தி இருக்காதான்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த பக்தியுமே ஒரு காதல் கலந்ததாக இருக்கும், ஒரு அழகு கலந்ததா இருக்கும். இப்ப இவங்க எப்படின்னா, இவங்க வீட்டுல ஒரு சாமியை வச்சிருந்தா கூட அந்த சாமியை பக்காவா டெக்கரேட் பண்ணி மாலைகள் எல்லாம் போட்டு அப்படியே கம கமன்னு வச்சு அதுல பக்தியில உருகுவாங்க. அதாவது பக்தின்றது உள்ள இருக்கு, அலங்கார பொருட்கள்ல இல்ல அப்படின்றது ஒரு தரப்பு மக்களுடைய எண்ணமா இருக்கும், அதுவும் சரிதான். இவங்க எப்படின்னா, என்னுடைய தெய்வம் என் மனசுக்கு என் சங்கல்பத்துக்கு நான் இப்படிதான் பாக்குறேன், உருவகப்படுத்துறேன், ஸோ எனக்கு அது திருப்தியை தருது, அப்ப நான் அப்படிதான் பண்ணுவேன், அந்த மாதிரியான ஆட்கள் இவங்க. இவங்க இருக்கிற இடத்துல வாசனை திரவியங்களுக்கோ துணிமணிகளுக்கோ சுக்கிரனுடைய காரகத்துவங்களான வாகனங்கள், சொகுசான சேரு, கட்டில், இந்த மாதிரியான விஷயங்களுக்கோ வந்துட்டு குறைவு இருக்காது. நல்ல தூக்கத்தை விரும்புவாங்க. அதே போல ஆஹ் இவங்க எப்பயுமே இவங்க கையில பணம் கொடுத்து வாங்குறதுன்றது நல்லது. சுக்கிரன் ஒருவேளை இவங்க ஜாதகத்துல கெட்டு போய் ரொம்ப மோசமாக இருந்தால், இவங்க பூர நட்சத்திரத்துல பிறந்து சுக்கிரன் கன்னியில நீச்சம் அடைஞ்சோ அல்லது மீனத்துல உச்சம் பெற்று வக்கரம் அடைந்தோ, ஆஹ் தீய கிரகங்களுடைய ஆஹ் அதாவது இந்த கன்ஜங்ஷன் சொல்லுவாங்க, கத்தரி, தீய கிரகங்கள் ரெண்டு தீய கிரகங்களுக்கு நடுவுல ஒரு சுபகிரகம் மாட்டிக்கிச்சுன்னா அது வந்து கத்தரி யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கத்தரிப்பு நடந்தாவோ இவங்களுக்கு இப்ப நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாத்துலயுமே அதை அவங்க அதை செய்ய செய்ய அவங்களுக்கு பிரச்சனை வரும், அல்லது செய்ய முடியாம போயிடும். இப்ப நான் என்னென்ன சொன்னேன், அழகு, அந்தஸ்து, வர்ணிப்பு, செல்வ வளம் எல்லாம் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாயிடும். இயற்கையிலே நல்ல முக லட்சணம் உள்ளவர்கள், இனிமையா பேசக்கூடியவங்க. இந்த சிம்மத்துல முதல் நட்சத்திரம் மகம், கேதுவோடைய தன்மையில இருக்கக்கூடியது. அந்த நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அடக்குமுறை ஜாஸ்தி, எல்லாத்தையுமே கொஞ்சம் வலுக்கட்டாயமா இது பண்ற ஆட்கள். எனக்கு கரெக்டா இருக்கு நான் பண்றேன், என்ன பண்ற அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அதட்டல் உள்ள ஆட்கள், சரிங்களா? அன்பையுமே கொஞ்சம் அதட்டலா காட்டக்கூடியவங்க அவங்க. ஆனா இவங்க பூர நட்சத்திரம் எப்படின்னா ரொம்ப சாஃப்டா பூனைக்குட்டி மாதிரியே பேசுவாங்க, நல்ல நல்ல ஆட்கள், அதுலலாம் ஒன்றும் குறையில்ல. ஆண்களே பூர நட்சத்திரத்துல இருக்கவங்க கொஞ்சம் இதா பேசுவாங்க. ஆனால் கோவம் இவங்களுக்கு வராதுன்னு இல்லை, உள்ள ஒளிச்சு வைப்பாங்க, அதை காட்ட வேண்டிய இடத்துல காட்டுவாங்க. ஸோ இவங்க எப்பயாவது ஒரு தடவை தான் கோவப்படுவாங்க, ஆனா நல்லா கோவப்படுவாங்க. ஸோ இவங்களை வந்துட்டு மக நட்சத்திரத்துலக்காரங்களை கூட நம்ம வந்து ஒரு கணக்குல வச்சுக்கலாம். ஆனா பூர நட்சத்திரக்காரங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் டீல் பண்ணணும். ஏன்னா இவங்க எரிமலை மாதிரி நல்லா சாதுவாவே இருக்கும், எப்போ வெடிக்கும்னு தெரியாது, ஆனால் வெடிச்சா ரொம்ப நேரத்துக்கு அதனுடைய இம்பாக்ட் இருக்குன்ற மாதிரி தான் இவங்க, சரிங்களா? பொதுவாகவே புகழ்ச்சிக்கு கொஞ்சம் மயங்கக்கூடியவங்க. நீங்க பெரிய ஆளுங்க, உங்களுக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி சொல்றது, இதுலலாம் மயங்கக்கூடியவங்க. ஆளுமை மிக்க, அறிவு திறன் மிக்க, அரசியல் பலம் மிக்க, பொருளாதார வளர்ச்சி மிக்க நபர்கள் கூட சேர்ந்து இவங்க வந்து அதிகமா இருக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. இவங்க எப்படின்னா, மக நட்சத்திரக்காரன் நல்லா பவர்ஃபுல்லா இருக்கான்னு வச்சுங்களேன், இவங்க அவங்க கூடவே இருப்பாங்க. நிறைய பேர் மக நட்சத்திரக்கார கூட இந்த பூர நட்சத்திரத்தை பார்க்கலாம், அவங்களோட ஃப்ரெண்டா, அட்வைசரா, பிசினஸ் பார்ட்னரா இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. ஏன்னா இவங்க நேரடியாக நின்று பிரச்சனையை சந்திச்சு ஜெயிப்பதை விட பிரச்சனையை சந்தித்து ஜெயித்தவர்கள் கூடவே நின்று அவர்களுடைய அனுபவத்தையும் அவர்களுடைய பெனிஃபிட்டையும் யூஸ் பண்ணி அதன் மூலமா ஜெயிக்கிறதுல அதிக மூளை இருக்கு, அதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இவங்க வேணும்னு செய்யறாங்களோ அல்லது இயற்கையாவே அவங்களுக்கு அந்த மாதிரி சூழல்லாம் அமையுதோ அதெல்லாம் தெரியாது, பட் அந்த மாதிரிதான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் நின்று போராடி இது பண்ற ஆட்கள் இவங்க கிடையாது. போராடிட்டு இருக்கானா கூட நின்று அவனுக்கு ஐடியா கொடுத்து இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு சொல்லி அதுல அதுல ஒரு பெனிஃபிட் இவங்களுக்கும் இது பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள். நட்சத்திரத்துல பிறக்கிற பெண்கள் நல்ல அதிர்ஷ்டம் அந்த குடும்பத்துக்கு. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துல பெண் பிறந்தா, ஆஹ் ஆண் பிறந்தா கூட முடிஞ்ச அளவுக்கு ஓ அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகக்கூடிய உயிரெழுத்து வரக்கூடிய பேர் வச்சு கோபாலன், கோமதி, ஆஹ் இந்த மாதிரி கோ அப்படி வர்றது. ஏன்னா அது வந்து நல்ல லக்கு. நான் என்னோட அனுபவத்துல பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கவங்க நல்ல வாழ்க்கை போகுது, சரிங்களா? ஆ இ உ ஏ ஓ இருக்கு இல்லையா, அதுல ஓ வர மாதிரி நீங்க வந்து உயிரெழுத்து வர மாதிரி பேர் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்பயுமே சொந்த வீடு கண்டிப்பா இருக்கும். ஆனாலும் அவங்க பரம்பரையில ஏதாவது ஒரு நிலத்தகராறு இருந்துகிட்டே இருக்கும். இவங்களோட அப்பாவுக்கோ, அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும், அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும், தாத்தாவுக்கும் சின்ன தாத்தாவுக்கும், அம்மா வீட்லயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில இவங்களுக்கு வர வேண்டிய ஒரு நிலம் வராமலோ அல்லது வந்த நிலத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாமலோ ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும் பூர நட்சத்திரம் இருக்கிற குடும்பத்தில்.
பெரும்பாலும் இவர்களை சினிமா துறையில நிறைய பார்க்கலாம். கலைத்துறைகள், beautician, ornament, musician, art, decoration, editing, கலை எங்கெல்லாம் இருக்கும், அழகு எங்கெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி துறைகள் எல்லாத்துலயும் இவங்க இருப்பாங்க. அழகு படுத்துறது அதுலயும் இவங்க இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்ற கேளுங்க. ஆஹ் சுக்கிரன் கொஞ்சம் பலம் இல்லாம, தொழில் ஸ்தானம் கொஞ்சம் பலம் இல்லாம, லக்னமும் கொஞ்சம் வீக்கா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூர நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு தொழில் எப்படி அமையும்? ஒரு உதாரணம் தான் சொல்றேன். தொழில் எப்படி அமையலாம்? கார் வாஷ் இருக்குல்ல, அதுல சூப்பர்வைசரு அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அங்க என்ன ஆகுது, இவங்களுடைய தன்மையை அழகுபடுத்துறது, அழுக்கா வர்ற காரை அழகுபடுத்தி கொடுக்கறது. ஆனா அது கார் வாஷ் சூப்பர்வைசர்ன்றது ரொம்ப பெரிய ஒரு நல்ல செல்வ செழிப்பான உத்தியோகம் கிடையாது இல்லையா? அப்போ ஸோ இவங்களுக்கு வீக்கா இருக்கிறதுனால அவங்களுடைய தன்மைக்கு ஏற்ப இந்த சுக்கிரனுடைய தன்மை உள்ள ஒரு வேலையில கொண்டு போய் சேர்த்துருச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் நீங்க பார்க்கணும். சகோதர சகோதரிகளோடு முடிஞ்ச அளவுக்கு இணக்கமான சூழலை ஏற்படுத்தி கொள்ளணும். ஆனா ரொம்ப ஒட்டக்கூடாது, விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஒரு வாரம் ஒரு தடவை அல்லது ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசுற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு பண்டிகை அப்படின்னா போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு டிஃபன் கிஃபன் சாப்பிட்டு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு ஆ வாங்க வாங்க ஆ அந்த லெவல்ல இருக்கிறது தான் இவர்களுக்கு நீண்ட நாள் சகோதர சகோதரிகளின் உறவை கொண்டு போகும். இல்லைன்னா சகோதர சகோதரிகளோடு உறவு பாதிப்படையும். ஆனா இவங்களுக்கு ஒரு சேலஞ்சே எப்படிதான் வரும்னா, சகோதர சகோதரி இவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள கை அவங்களே அவங்க இவங்களே பாத்துக்கிறது, அல்லது இவங்க அவங்கள சார்ந்து இருக்கிறது, அல்லது ரெண்டு பேரும் நிறைய ஒரே வீட்டுல இருக்க வேண்டிய சூழ்நிலை வர்றது, அல்லது பக்கத்துல பக்கத்துல இவங்க ரெண்டு பேத்துக்கும் வீடு கட்டி கொடுத்து ஒரே இது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழல்னால இவங்களுக்கு எது பிரச்சனையை கொண்டு வருமோ அதை நோக்கியே இவங்களை தள்ளும். இதுதான் அந்த நட்சத்திரத்தோட சேலஞ்ச். இப்போ உங்களுக்கு சுகர் வந்தா பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சுகர் சாப்பிடக்கூடாது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாக்குற இடத்துல எல்லாம் ஸ்வீட்டாவே இருந்தேன்னா என்ன பண்ணுவீங்க? புரியுதா? அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தான் இது தள்ளும். முடிந்த அளவுக்கு நிறைய வீடு கடை இதெல்லாம் வந்துட்டு வாடகைக்கு விடுறது, லீஸ் போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்க செய்வீங்க. பூர நட்சத்திரத்துல இருக்கிறவங்க அல்லது அவங்களுடைய குடும்பத்துல நிலப்புலன்கள் நிறைய இருக்கும், அதை வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனா அப்படி செய்யற பட்சத்தில் முடிந்த அளவுக்கு இந்த தனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் உங்ககிட்ட வந்து ஒரு வாடகை கொடுத்துட்டு உங்களுடைய நிலத்துல இருக்கிறாங்க இல்லையா, அவங்களை காயப்படுத்தாதீங்க. அப்படி காயப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அவர்கள் மனசு வேதனைப்படும் போது கடுமையான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டி வரும். புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த பூர நட்சத்திரம் சுக்கிரனோடதுன்றதுனால ஆரம்ப தசை வந்து சுக்கிர தசைங்க. அப்போ இருபது வருஷம் இருக்கும். ஸோ பெரும்பாலும் நீங்க எப்படி பார்த்துட்டீங்கனாலும் ஒரு ஒன்னாவது ரெண்டாவது பாதம்லாம் நீங்க பிறந்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், பதிமூணு வருஷமாவது சுக்கிர தசையை அனுபவிக்க வேண்டி வரும்.
சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்களுக்கு ஸ்கூல் முடியிற டைம்ல சுக்கிரதசை முடிஞ்சிடும். பெரும்பாலும் மேக்சிமம் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் ஆட்களுக்கு. ரொம்ப ரேரா தான் பூரம் ஒன்னாம் பாதத்துல ரொம்ப முக்கிய இது ஆரம்பத்திலே டிகிரியில பிறந்துட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கூல் முடிச்சு college first year second year போற வரைக்கும் வந்து அந்த சுக்கிரனோட தசை வந்து இருக்கும். அந்த மாதிரி பூரம் ஒன்னாம் பாதம் அந்த மாதிரி ரொம்ப ஸ்டார்டிங்லேயே பிறந்தவங்களுக்கு தான் அந்த ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போற அந்த டைம்ல காதல் சார்ந்து கண்டிப்பா ஏதாவது ஒன்று வரும். ஒரு பிரச்சனை, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, காதல் நோக்கம் அது வரும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவர்களுக்கு சற்று அந்த உலகியல் விஷயங்கள் மேல ஆசை அதிகம். காமம், காதல், அழகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமா ஈர்க்கப்படுவாங்க இவங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு அதனாலே தான் இவங்களுக்கு பிரச்சனையும் வரும். மோஸ்ட்லி காதல் வந்துட்டு நிறைவேறாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களுடைய ரா நட்சத்திர அதிபதி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் வந்துட்டு உச்சம் அடைகிறாரு. புரியுதுங்களா? ஸோ அஷ்டமத்தில் உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கு அந்த உங்களுடைய நட்சத்திர அதிபதி எந்த விஷயத்துக்காக காரகனோ அந்த விஷயம் ஏதாவது ஒரு ஸ்டாப் ஆகும், ஏதாவது ஒரு ஒரு கட்டத்துல நின்றுடும், அல்லது ஒரு கெட்ட பேர் வந்துடும். அது ஒரு விஷயம். அதே போல இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் நான் சொன்ன கலைத்துறை சார்ந்தவங்க, சினிமா, மியூசிக்கு, நடனம், ஆர்ட்ஸ் ரிலேட்டடா, ஒரு மேனேஜ்மெண்ட்டை மேனேஜ் பண்றது, கம்யூனிகேஷன், பிஸ்னஸ் ஃபீல்டில் நிறைய பேர், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நிறைய பேர், வெஹிக்கிள் கன்சல்டேஷன்ஸ்ல இருக்காங்க, ஷோரூம்ஸ்ல இருக்கிறாங்க, jewellery shops, jewellery management, architects நிறைய பேர் நம்ம இந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. கலைநயமான விஷயங்களை செஞ்சு அதன் மூலமா பொருள் ஈட்டக்கூடிய நபர்கள், இன்ஜினியர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் இது துறை, இது எல்லாமே வரும். அரசு துறைகளுமே பூர நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் பார்க்க முடியுது. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசி அப்படின்றது சிம்மமா வர்றதுனால அது வந்து உங்களுக்கு அந்த ஏதாவது ஒரு வகையில் இந்த ஆளுமை தொடர்பு, ஒரு அரசியல்வாதி அல்லது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பதவிகள் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது சமுதாயத்துல கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆட்கள், இந்த மாதிரி ஆட்கள் கூட ஏதாவது ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? விவசாயம் தொழில் பண்றீங்கன்னா நல்ல தொழில், நல்லதுதான். ஆனா அது கூடவே வந்துட்டு நீங்க எக்ஸ்ட்ராவா இன்னொரு ஏதாவது தறி, கைத்தறி அல்லது கால்நடை வளர்க்கிறது அல்லது ஒரு பால் தொழில், இந்த மாதிரி விவசாயத்தை தொழிலாக கொண்ட பூர நட்சத்திரக்காரர்கள் அது கூட இன்னொரு தொழிலை செய்யணும். அப்படி இல்லைன்னா அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் முடியும். பின்னாடி டோட்டலா விவசாயத்தையும் விட்டுட்டு வேற ஏதாவது பண்ற மாதிரி ஆயிடும். சரிங்களா? சரி, பெரும்பாலும் குடும்ப பற்று உள்ளவங்க குடும்பத்தை விட்டு இது பண்றது வந்துட்டு பெருசா உங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில உங்களை பத்தின விஷயங்களே உங்களோட ஃபேமிலியில இருக்கவங்க சுத்தமா வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்களோன்ற ஒரு பயம் வரும். அதாவது என் த எங்க எங்க சித்தப்பா பையனெல்லாம் யாரும் எதுவும் சொல்றது இல்லை, எங்க அத்தை பையன் மாமா பையன் யாரையும் எதுவும் சொல்றது இல்லை, எல்லாம் என் வயசு தான். என்னை மட்டும் போய் ராத்திரி பத்தரை மணிக்கு ஒன்று அங்கே பார்த்தேன் எங்க போனேன் அந்த மாதிரி ஒரு பேரு, ஒரு காசிப் கிரியேட் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மா பேர் இருக்குல்ல, சொசைட்டில பேர் கெட்டு போயிடும், அதை ரொம்ப பயப்படுவாங்க இந்த பூர நட்சத்திரக்காரங்க. என் பேரு நல் நான் வந்து பார்க்க எனக்கு வந்து பேர் வந்துட்டு கெட்டக்கூடாது, அது ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் இவங்க. ஸோ இவங்களுடைய பெரும்பாலும் இவங்களுக்கு ஆசைகள் இருந்தாலும் கூட அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அல்லது ரொம்ப மறைமுகமா அதை ரொம்ப சீக்கிரட்டா தான் அதை அதை வந்து நிவர்த்தி பண்ணிப்பாங்க. ஸோ இவர்களுடைய இரண்டாவது திசை வரக்கூடிய சூரிய தசை இல்லைங்களா, பெரும்பாலும் சூரிய தசை வரும்போது இவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அல்லது வேலைக்கு போகலைனாலும் குடும்பத்தை விட்டு விலகி வெளியில போய் அந்த வேலை தேடுறது, பிஸ்னஸ்க்கான வேலை பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிருவாங்க. சூரிய தசை நிறைய பாடம் கற்றுக் கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கைனா என்ன, நிறைய காசு ஏமாற்றப்படுவீர்கள், அது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? அதே போல ஆஹ் இந்த பூர நட்சத்திரத்துக்கு வேதையா வரக்கூடியது, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரனுக்கு வேதையா வரக்கூடியது சூரியன். ஸோ பூர நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே அப்பா விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அல்லது அப்பா, உதாரணத்துக்கு அப்பா சொத்து வச்சிருக்காரு, ஆஹ் சரியா இது பண்ணாம கடன் வாங்கி சொத்து போயிடல, அந்த சொத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி காலத்துல நீங்க பெரிய ஆளாகி நீங்க வந்து ஒரு வேலைக்கெல்லாம் போய் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போறீங்க. உங்க அப்பா ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சொத்தை அவர் இழந்ததுனாலே அவரை நீங்க மதிக்க மாட்டீங்க. இந்த அப்பாவோட இருக்கிற உறவுன்றது பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் லேட் ஆக ஆக ஆக, அதுவும் சூரிய தசையெல்லாம் வந்துடுச்சுன்னா கொஞ்சம் அவரா அவர்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது, நான் மோஸ்ட்லி நானே பாத்துக்கிறேன் அந்த மாதிரி, புரியுதுங்களா? அது வந்து கொஞ்சம் சம்டைம்ஸ் இதா இருக்கும். அடுத்து உங்களுக்கு ஒரு முப்பத்தி முப்பது வயசுல இருந்து அந்தாண்ட ஒரு முப்பது வயசு கூட இல்லை, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல இருந்தே வந்து உங்களுக்கு பெரும்பாலும் சந்திர தசை ஸ்டார்ட் ஆயிடும். அந்த சந்திர தசையில பாத்தீங்கன்னா கல்யாணம், குழந்தை, இது ரெண்டுமே. ஏன்னா சந்திர தசை பத்து வருஷம், புரியுதுங்களா? முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே சந்திர தசை இருக்கும். ஸோ அந்த கல்யாணம் குழந்தைன்ற ரெண்டு விஷயத்தையும் பெரும்பாலும் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனால் உங்க ஜாதகத்துல ஏதாவது பரம்பரை சாபங்கள் அது காரணமாக திருமணம் லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒழிய என்ன, பெரும்பாலும் மற்றவர்களுக்கெல்லாம் நார்மல் ஜாதகம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த டைமுக்குள்ள முடிஞ்சிடும். கல்யாணமும் ஆயிடும், குழந்தையும் பிறந்துடும். ஸோ ஒரு தகப்பன் அப்படின்ற இடத்துக்கு நீங்க அந்த டைமுக்குள்ள வந்துடுவீங்க. தகப்பன் தாய் ரெண்டுமே, பெண்ணாக இருந்தா தாய். சரியா? சந்திரதசைக்கு அப்புறம் வரக்கூடிய செவ்வாய் தசையில குடும்பத்துல முக்கியமான ஒரு இழப்பு அப்படின்றது ஏற்படும். இந்த முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி ரெண்டு அந்த டைம், நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அந்த டைமுக்குள்ள அது வந்து பிஸ்னஸ்ல கொஞ்சம் லாஸ் ஆகிறதா இருக்கலாம், அல்லது ரொம்ப நெருங்கின உறவுகளினுடைய இழப்பா இருக்கலாம். அந்த காலகட்டம் அந்த செவ்வாய் தசை முடியும் போது வேற லெவலுக்கு உங்களை வந்துட்டு மென்டலா வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிடும். அது வரைக்கும் குழந்தை மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கு மேல பெரிய மனுஷன் மாதிரி ஒரு தாட் வந்துடும். அது வரைக்கும் பூனைக்குட்டி மாதிரி இருந்திருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் புலி மாதிரி ஆயிடுவீங்க. இதுல பொருள் சம்பாதிக்கிறதுல, வாழ்க்கையை பார்க்கறதுல, அடுத்தவங்களை நம்புற விஷயத்துல, இன்வெஸ்ட்மெண்ட்டு, காசு காப்பாத்துறது, செலவு பண்றது, இது இப்படி எல்லா விஷயத்துலையும். ஸோ செவ்வாய் தசை முடியும் போது ஒரு முழு குடும்ப தலைவனா நீங்க ஆயிடுவீங்க. ஓகே, சரி. இது இது எப்படி? அடுத்து ராகு பதினெட்டு. ஸோ ராகு பதினெட்டு வருஷம்னா உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வரைக்குமே ராகு வந்துடும் எப்படியும் செவ்வாய் முடிச்சு, புரியுதுங்களா? ராகுல பாத்தீங்கன்னாக்க தவறான விஷயங்களை நீங்க தொடாமல், தவறான சட்டத்துக்கு புறம்பான நபர்களை தொடாமல், அதிக காசுக்கு ஆசைப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது வட்டி கொடுக்கறது இந்த மாதிரி வேலைகளை செய்யாமல் இருக்கிற பட்சத்தில் பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா ராகு சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் மாதிரி தான் வரும் கிட்டத்தட்ட. ஏன்னா இவர் தான் அவர் குரு சுக்கிராச்சாரியார். அதனால ராகு பெருசா கெடுக்க மாட்டாரு. நீங்க போற போக்குல போனீங்கன்னாவே ராகு வந்து உங்களை ஒரு பெரிய வளர்ச்சி கொண்டு போய் விட்டுருவாரு. ஆனால் நீங்க பெருசா ஆசைப்பட்டு தப்பு தப்பான நபர்கள்ட்ட பேசி தப்பான தொழில்களுக்குள்ள இறங்கி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோச்சாரத்துல இது அஷ்டமத்து சனி, கண்டக சனி இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா போட்டு இதுல சிக்க விட்டுரும். அதனால பாத்துக்கோங்க. ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு பிறகு வரக்கூடியது குரு தசை. பெரும்பாலும் சிம்ம ராசியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குரு தசையுமே வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே. ஆனா அஷ்டமாதிபதியா வர்றதுனால மருந்து சாப்பிட வச்சிரும். கண்டினியூஸா ஏதாவது ஒரு நோய், ஒரு மருந்து, இந்த மாதிரி இந்த குரு தசையில சாப்பிடுற மாதிரி வந்துடும். புரியுதுங்களா? அடைப்பு, கட்டி, கொப்பளம், ஆஹ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுரப்பிகள் சரியா செயல்படாதனால ஆஹ் பிரச்சனை, உள்ளுறுப்புகள் ஏதாவது பிரச்சனை, இதெல்லாம் அந்த குரு தசையில உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது எப்போ அறுபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அந்தாண்ட ஒரு அறுபத்தாறு அறு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும், இல்ல எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும். ஏன்னா பதினாறு வருஷம் குரு தசை. சரிங்களா? சரி, இது வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ இவங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சகோதரர்கள் விஷயத்துல கவனம். வீடு நிலம் சார்ந்து விற்கும் போதோ அல்லது வாடகைக்கு அல்லது லீஸ்க்கு விடும் போதோ ரொம்ப அடுத்தவங்களை வந்து மொட்டை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. அதாவது அவங்க வயிறு எரிஞ்சு உங்களுக்கு இந்த காசை கொடுத்துட்டு போற மாதிரி பண்ணிடாதீங்க. கலை சுக்கிரன் சார்ந்த துறைகள்ல உங்களோட தொழிலை அமைச்சுக்கோங்க. இனிமையா பேசுங்க. பெண்கள்கிட்ட அதிக மதிப்பு நடவடிக்கை, மதிப்பு, கவனம், கணிப்பு இதெல்லாமே, மரியாதை இதெல்லாமே பண்ணுங்க. பெண்களை அதிகமாக போற்றுங்க. பெண் தெய்வங்களுடைய ஆளுமை பெற்ற நட்சத்திரம் பூரம், காமாட்சி, மீனாட்சி, இந்த மாதிரி இந்த தெய்வங்கள் மூல பெண் தெய்வங்கள்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தெய்வங்களுடைய ஆஹ் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு ஒரு நட்சத்திரம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பெண்களை கஷ்டப்படுத்துறதோ அழ வைக்கிறதோ சாபம் வாங்குறதோ பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் தான் நீங்க வந்து பூர நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கான ஆய்வு பதிவு. நிறைய விஷயம் நான் இதுல ஷேர் பண்ணியிருக்கேன். என்னுடைய அனுபவத்துல தெரிஞ்சதும் நான் கத்துக்கிட்டதும் நான் பார்த்ததும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல ஏதாவது உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் நீங்க தவறாமல் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது ஒரு ஆய்வு பதிவு தான். இன்கேஸ் நான் சொன்ன ஏதாவது உங்களுக்கு மாறுபட்டு இருந்தாலும் நீங்க எழுதுங்க. நியாயமான முறையில நீங்க கேட்கிற பட்சத்துல அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு பதிவுல உங்களுக்கு நான் ஏதாவது சொல்ல விட்டுட்டேன் அப்படின்னா அதை நீங்க கேளுங்க. தயவு செய்து உங்க நட்சத்திரத்தை மட்டும் கொடுத்து தனிப்பட்ட ஜாதக கேள்விகள், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, கல்யாணம் இந்த மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கு உங்க ஜாதகமே கணிச்சாதான் சொல்ல முடியும். அது கட்டண சேவை, அது தனியாக தான் நீங்க எடுத்துக்கணும். அது நீங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா உங்களுக்கு வீடியோல நம்பர் இருக்கு பாருங்க, அதுல கூப்பிட்டு கேட்டுக்கங்க. இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.